Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கார் இன்சூரன்ஸ் மோசடிகளில் இருந்து தப்பிக்கிறதுக்கான டிப்ஸை தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதாவது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கார் வாங்கும் பொழுது அதற்கான insurance வாங்குவது மிகவும் முக்கியமானதாக இருந்தாலும் இன்சூரன்ஸ்க்கான டிமாண்ட் குறிப்பிடத்தக்க வகையில் அதிகரித்து இருக்கிறதுனால இது சம்பந்தமான மோசடி செயல்பாடுகளும் வந்து தொடர்ந்து அதிகரிச்சுட்டு தான் வருது. விலை மலிவான insurance பாலிசிகளை தருவதாக சொல்லி மோசடிக்காரர்கள் வந்து பணத்தை வாங்கி கொண்டு எந்த ஒரு காப்பீட்டையும் வழங்காமல் மக்களை ஏமாற்றிட்டு தான் இருக்காங்க. போலியான insurance நிறுவனங்கள், போலி ஏஜென்ட்டுகள் அல்லது புரோக்கர்கள் போன்றவற்றை இந்த மாதிரியான கார் insurance மோசடிகளில் ஈடுபடுறாங்க. இந்த மோசடிக்காரர்கள் சந்தையில் சரி சரியாக சராசரியாக வந்து கிடைக்கும் விலையை விட குறைவான விலையில் insurance வழங்குவதாக சொல்லி கஸ்டமர்களை வந்து அவங்க ஆள் பிடிக்கிறாங்க. கஸ்டமரின் வாகனம் குறித்த விவரமான விரிவான தகவலை வழங்கி போலியான ஒரு நம்பிக்கையை அவர்களுக்கு வந்து தராங்க. பேமெண்ட் செலுத்தப்பட்டவுடன் நன்கு அறிந்த நிறுவனங்களின் லோகோக்களுடன் கூடிய போலியான insurance பாலிசிகளை வந்து கொடுக்குறாங்க. இதுலேருந்து இது போன்ற கார் insurance மோசடிகள்லேருந்து நம்ம மாட்டிக்கொள்ளாமல் இருக்கிறதுக்கான டிப்ஸை தான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அதிகாரப்பூர்வ நிறுவனங்களை வந்து நம்ம தேர்வு செய்யணும். கார் insurance பாலிசிகளை எப்பொழுதும் நீங்கள் அதிகாரப்பூர்வ மற்றும் பிரபலமான insurance நிறுவனங்களிலிருந்து வாங்குங்க. இதுதான் ஒரு நல்ல நல்ல விஷயம். பாலிசியை வாங்குவதற்கு முன்னாடி அவர்களது நம்பகத்தன்மை மற்றும் லைசன்ஸ் போன்றவற்றை நம்ம வந்து சரி பார்க்கறதுக்கு நம்ம மறக்கக்கூடாது. அதாவது பாலிசி விவரங்களை நன்கு நம்ம வந்து ஆய்வு செய்யணும். insurance பாலிசி குறித்த அனைத்து விவரங்களையும் ஒரு முறைக்கு பல முறை வெரிஃபை செஞ்சு பார்க்குறது நமக்கு ஒரு முக்கியமான விஷயம். காப்பீட்டு விதிகள், ப்ரீமியம் தொகை மற்றும் பாலிசி கால அளவு போன்றவற்றில் ஏதேனும் குளறுபடிகள் இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். தேர்ட் பார்ட்டி ஏஜென்ட்டுகளை கண்டிப்பாக நம்ம வந்து தவிர்த்திடணும். அதிகாரப்பூர்வமற்ற ஏஜென்ட்டுகள் அல்லது புரோக்கர்கள் மூலமாக insurance பாலிசி வந்து வாங்குவதை நம்ம முற்றிலுமாக வந்து தவிர்த்திடணும். insurance நிறுவனம் அல்லது அவர்களுடைய அதிகாரப்பூர்வ பிரதிநிதிகள்கிட்ட வந்து நேரடியாக நம்ம வந்து பேசலாம். நம்பகமான மூலங்கள், அதாவது எப்படின்னா, முடிந்தவரை உங்களுடைய வாகனத்தை வாங்கி அதே ஏஜென்சியிடமிருந்து insurance வாங்குவதற்கு முயற்சி செய்யுங்க. இவ்வாறு நீங்கள் செய்யும் பொழுது மோசடி செயல்பாடுகள் குறித்த பயம் வந்து உங்களுக்கு இருக்காது. யூஐடி அப்படிங்கிற ஒரு நம்பர் இருக்குது. அந்த நம்பரை வந்து நம்ம சரி பார்க்கணும். அதாவது எப்பொழுதும் பாலிசி ஆவணத்தில் insurance நிறுவனத்தின் தனித்துவ அடையாள எண், அதாவது யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் அப்படின்னு இருக்கும். அந்த நம்பரை நம்ம வந்து சரி பார்க்கணும். இதனை அந்த நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ சேனல்கள் மூலமாகவும் நம்ம சரி பார்க்கலாம். கார் insurance மோசடியில் நீங்கள் மாட்டி கொண்டுட்டீங்க அப்படின்னா, அதாவது மாட்டிட்டீங்க அப்படின்னா, அதனால் பொருளாதார இழப்புகள் மட்டுமல்லாமல் ஒரு சில சட்ட ரீதியான சிக்கல்களையும் நீங்கள் சந்திக்க இருக்கும். இந்த குறிப்புகளை பின்பற்ற மூலமாக நான் உங்களுக்கு சொன்ன இது மூலிமா வந்து நீங்கள் வந்து வெளியே கண்டிப்பாக வந்து அதை தவிர்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் ஒரு நல்ல insurance கம்பெனியில் உங்களுடைய insurance வந்து போட முடியும். முக்கியமாக தேர்ட் பார்ட்டிஸை வந்து கண்டிப்பாக வந்து அலோவ் பண்ணாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு பின்னாடி பெரிய ப்ராப்ளமாக வந்து நிற்கலாம். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ் பார்த்துட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.